எப்போ அறிவிக்கிறாங்க?
த்ரீ ஹண்ட்ரட் தான். தாத்தா, உனக்கு அறுபத்தி நாலு டேட்டா பர்த் வேலைக்கு எடுத்தோம்ல.
இன்றைக்கி நம்ம தில்லை மெடிக்கல் சென்டரில் வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி கேம்ப் ஒன்று பண்ணியிருக்கோம். ஆர்த்தோ, ஸ்கின்னு, பல்மனாலஜிஸ்ட்டு, பீடியாட்ரிஷனு, டயப்டாலஜிஸ்ட் இவங்கெல்லாம் வச்சு ஒரு கேம்ப் ஒன்று பண்ணியிருக்கோம். இதில் நம்ம அந்த போன் டென்சிட்டி ஸ்கேனு, பயோதீசியோமீட்டர்னு சொல்லிட்டு நம்ம இந்த டயபெட்டிக் நியூரோபதி ஸ்க்ரீனிங்கு, அப்புறம் சுகர்ஸ்க்கான ஸ்க்ரீனிங்கு, இதெல்லாமே ஃப்ரீயாகவே இன்றைக்கி பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் இது இல்லாமல் நம்ம மெடிக்கேஷன்ஸுமே இன்றைக்கி ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ நம்ம ரீசன்ட் டைம்ஸில் வந்து எனக்கு ஓபியில் எல்லா டைம்லேயுமே வந்து காமனாக பார்க்குற டிசீசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முட்டி வலி, இன்னொன்று முதுகு வலி. முன்னாடி வந்து அறுபது எழுபது வயசில் வந்த முட்டி வலி வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு நாற்பது ஐம்பது வயசுலேயே வருது. முதுகு வலியும் பார்த்தா முப்பது வயசு இருபது வயசு காலேஜ் படிக்கிற பசங்கள்லாம் வந்து இப்போ முதுகு வலி அப்படின்னு வராங்க. இது மோஸ்ட் ப்ராப்ளி இதோட ரீசன் அப்படின்னா நம்ம எல்லாம் லக்ஸுரி லைஃப் ஸ்டைலில் இருக்கோம், ஆக்டிவிட்டீஸ் எதுவுமே கிடையாது. ஆக்ட் ஐடியல் ஒர்க்கில் நம்ம ஒரே இடத்துல உட்காந்து பண்ணுற ஒர்க்ஸு இந்த மாதிரியான ஒர்க்கில் இருக்கிறனால நம்மளுக்கு இந்த முதுகு வலியும் சரி முட்டி தேய்மானங்களும் சரி சீக்கிரம் வந்துடுது. ஸோ இதை ப்ரிவெண்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் சின்ன வயசுலேருந்தே இல்லை நல்ல ஒரு எக்ஸசைசஸை டெய்லி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸ் அந்த மாதிரி போகும்போது மைட் பி இந்த முட்டி வலிமாக இருக்கட்டும் இல்லை முதுகு வலிமாக இருக்கட்டும் ஓரளவுக்கு ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக யங்ஸ்டர்ஸ்க்கு யங்ஸ்டர்ஸ் வந்து இதெல்லாமே ஒரு ஒரு டெய்லி ஆக்டிவிட்டீஸ் ஒரு ஒரு one hour at least a day daily ஒரு ஆக்டிவிட்டி போனாங்க அப்படின்னா இந்த முதுகு வலி இல்லை பின்னாடி வந்து இந்த முட்டி தேய்மானங்களோ சீக்கிரம் வராமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கலாம் நம்ம.
இது வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அகைன் பைக் டிரைவிங்கு ரொம்ப குனிஞ்சு பைக் டிரைவ் பண்ணும்போது நம்ம முதுகில் அதிகமாக ஸ்ட்ரெயின் ஏற்படும். ரெண்டாவது அந்த குண்டு குழியில் போகும்போது முதுகில் தான் அதிகமாக அழுத்தம் ஏற்படும். அதனாலேயும் நிறைய பேர் வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து முதுகு வலி அப்படின்றது வரலாம் வராங்க. இது வந்து நம்ம இந்த ஸ்ட்ரெயிட் போஸ்டர், கரெக்டான போஸ்டரில் வண்டி ஓட்டுறது, இல்லை நம்ம உட்கார்றது கரெக்டான போஸ்டரில் இருக்கும்போது இந்த முதுகு வலியெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.